புஷ்அப்ஸ் இது நம்ம உடம்போட பல தசை குழுக்களை ஒரே நேரத்தில் வேலை செய்ய வைக்கிற ஒரு சிறந்த பயிற்சி. இது நம்ம மேல் உடம்புக்கு பலம் கொடுக்குது, கோர் தசைகளை உறுதிப்படுத்துது, என்டியூரன்ஸை அதிகரிக்குது. உங்க பயிற்சியில சேர்த்துக்க வேண்டிய 8 வகையான புஷ்அப்ஸ் வகைகள் இதோ. வால் புஷ்அப்ஸ் மற்றும் நீ புஷ்அப்ஸ். இது வயசானவங்களுக்கும் சாதாரண புஷ்அப் செய்ய முடியாதவங்களுக்கும் ஏற்றது. இதை எப்படி செய்யறது? சுவரோட ஆதரவுடனோ அப்படி இல்லைன்னா தரையில முழங்கால்களை ஊன்றியோ நீங்க இதை செய்யலாம். இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வழக்கமான புஷ்அப்ஸ் பண்ணலாம். கன்வென்ஷனல் ஆர் ரெகுலர் புஷ்அப்ஸ். இது மேல் உடல் தசைகள், முதுகு தசைகள், ஆப்ளிக்ஸ், குவாட்ரிசெப்ஸ், கோர் தசைகள் ஆகியவற்றை பலப்படுத்துது. நீங்க இன்னும் கடினமா பயிற்சி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பேண்ட் அசிஸ்டட் அல்லது வெயிட்டட் புஷ்அப்ஸோட சேர்த்து இதை பண்ணலாம். இந்தியன் அல்லது ஹிந்து புஷ்அப்ஸ். இது ஹை ரேஞ்ச் ஆஃப் மோஷன்ஸ் கொடுக்கறதால தசைகளுக்கு அதிக வேலை கொடுக்குது. டெல்டாய்ட்ஸ், மார்பு, முதுகு, ட்ரைசப்ஸ், கீழ் முதுகு, க்ளூட்ஸ், கால் தசைகள் அப்படின்னு அனைத்து வகையான மசில்ஸையும் இது ஈடுபடுத்துது. அதோட இடுப்பு, தோள்பட்டை, முழங்கைகள் அப்படின்னு பல ஜாயின்ஸை வேலை செய்ய வைக்குது. புஷ்அப்ஸ் வித் அ பார். இதுக்கு என்ன தேவை? புஷ்அப் பார் அப்படி இல்லைன்னா ஸ்கொயர் டம்பிள். இது யாருக்கு நல்லது? கையை தரையில தட்டையா வைக்க சமம் உள்ளவங்களுக்கு இது உதவும். இதோட பயன்கள்: மார்பு, தோள்பட்டை, ட்ரைசப்ஸ் தசைகளுக்கு கூடுதல் அழுத்தத்தை இது கொடுக்குது. கிரிப் ஸ்ட்ரென்த்தை மேம்படுத்துது. Advanced variations. Close grip medicine ball pushups. இது ட்ரைசப்ஸ் மற்றும் கோர் தசைகளின் செயல்பாட்டை அதிகரிக்குது. இதை எப்படி செய்யறது? பந்தை மார்புக்கு கீழே வச்சு கைகள் தோள் பட்டைக்கு இணையா இருக்கணும். உடலை பிளாங்க் பொசிஷன்ல வைக்கணும். ட்ரைசப்ஸ் ஆர் டைமண்ட் புஷ்அப்ஸ். உள்ளங்கைகளை நெருக்கமா வச்சு ஒரு வைர வடிவத்தை உருவாக்குறதால இதுக்கு இந்த பெயர். இதோட பயன்கள்: ட்ரைசப்ஸ் தசைகளுக்கும் முன்புற தோள்பட்டை தசைகளுக்கும் மார்பு தசைகளுக்கும் இது கூடுதல் உந்துதலை கொடுக்குது. சாதாரண புஷ்அப்ஸை நல்லா கத்துக்கிட்ட பிறகு போதுமான வார்ம்அப்புடன் இதை செய்யணும். பிகினர்ஸ் இதை முயற்சி செய்யவே கூடாது. இது மசில் பிளாட்டோவை மாற்றுறதுக்கு உதவும். வேகமான இதோட அசைவு மார்பு தசைகளுக்கு கூடுதல் உந்துதலை கொடுக்கும். எப்படி செய்யறது? உங்க உடலை தலைகீழ் வி வடிவத்தில் கொண்டு வந்து கோர், க்ளூட்ஸ் மற்றும் ஹாம்ஸ்ட்ரிங் தசைகளை ஈடுபடுத்துங்க. அதுக்கப்புறம் முழங்கைகளை மடக்கி உடலை கீழே இறக்கி மீண்டும் முழங்கைகளை நேராக்கி தலைகீழ் வி நிலைக்கு வாங்க. இதுக்கு முறையான வார்ம் அப் ரொம்ப அவசியம். புஷ்அப்ஸுங்கிறது வெறும் பலத்துக்கான பயிற்சி இல்லை. இது உங்க உடம்ப முழுசா சமநிலைப்படுத்த உதவுற ஒரு பயிற்சி. இந்த வகைகளை உங்க ஃபிட்னஸ்ல சேர்த்து அதிக பலன்களை பெறுங்க. பார்த்ததுக்கு நன்றி.